கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த அபிஷேக கூட்டத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு வாரமும் நம்ம ஆவியானவரை பற்றி அபிஷேக கூட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். வெறும் அபிஷேக கூட்டம் ஆவியிலே நிரம்புகிற ஒரு கூட்டம் மாத்திரம் அல்ல, ஆவியானவரை பற்றி நம்ம தியானிக்க தியானித்து ஒப்பு கொடுக்கிறதான அந்த கூட்டம். பொதுவாக ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்கள் வரும்போதெல்லாம் மூன்று வகையான விடுதலை பெற்றுக்கொண்டு தான் ஆகணும். முதல்ல இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால வரும்போதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால தாழ்த்தி உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரியும் ஆண்டவரேன்னு சொல்லி அது ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, சத்தியத்தை ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் சொல்லப்படுகிற சத்தியத்தை கேட்டு ஒப்பு கொடுக்கும்போது அது ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு அபிஷேக கூட்டம் மாதிரியான இந்த கூட்டத்தில் ஆவியில நிரம்புவதற்கு நிறைய நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஆவியானவருக்கு ஆவியானவர்னால நம்ம விடுதலை வாங்க போகிறோம். அல்லேலூயா. நம்ம முதலாவது ஆவியானவர் யார், அவருடைய தன்மை என்ன, அவர் என்னென்னலாம் எந்த மாதிரியெல்லாம் அவருடைய நிகழ்வு இருக்கும். ஏன்னா இந்த பூமியில நம்மளோடு கூட இயேசு கிறிஸ்து நமக்கு பரலோகத்துல நாற்பது நாள் இருந்து பரலோகத்துல மேலே போன பிறகு நமக்கு ஒரு தேற்றரவாளனை நான் உனக்கு அனுப்புறேன்னு சொல்லி தான் போயிருக்காரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேற்றரவானாகிய பரிசுத்த ஆவியான நம்மளை ஆற்றி தேற்றி நம்ம இருக்கிற ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்மளை பரலோகத்துக்கு முடிந்த பிறகு பரலோகத்துக்கு கொண்டு போய் ஆண்டவருடைய நாமத்தை மகிமை பெறும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் அது மாத்திரமல்ல, நிறைய அற்புத அடையாளம் நிறைய செய்கிறாரு. அது மாத்திரமல்ல, நம்மளை சுபாவங்கள் நம்முடைய சுபாவங்கள்ல நிறைய ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் நமக்குள்ள வரும்போது நம்ம மன மாம்சத்தில் இருக்கிறதான மனிதனுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். இன்றைக்கு கூட ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார்,
நீ அவர்களோடு கூட தீர்க்கதரிசனம் சொல்லி
நீ அவர்களோடு கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய்.
வேறு மனுஷனாவாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம இந்த போன வாரம் கூட இந்த வசனத்தை நம்ம தியானித்தோம். சாமுவேல் சொன்ன தீர்க்க தரிசனம், சவுல் மேலே ஆவியானவர் இறங்குவார், இறங்கும் போது அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாய் மாற்றப்படுவான் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அதே மாதிரி அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி சவுலுக்கும் வேறே இருதயத்தை ஆண்டவர் கொடுத்தார். அதை நம்ம நான் போனதை பார்த்தோம். அதனுடைய அந்த வேற இருதயத்துல என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் நமக்கு வேறு மனுஷனாவாய், நம்ம வேறு மனுஷனாவாய் என்றதான வார்த்தை என்னன்னா, பழைய மனுஷனை தூர விட்டுட்டு புது ஒரு மனிதன், பல பழைய ஒரு துணி, ஒரு புது வேறு துணி வா ஒரு புதிய துணி வாங்கினோம்னா பழைய துணி இல்லாமல் புது துணியை போட்டது போல, அதே போல நாம் வந்து புதிய மனுஷனாய் நாம மாறப்போகிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். புதிய காரியத்தை நமக்குள்ள வரும்போதெல்லாம், இந்த சத்தியத்தை நம்ம கேட்கும் போதெல்லாம் நம்ம புதிய மனுஷனாய் மாறுகிறோம். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனம்.
நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது
நீ நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது சுபாவத்தின்படி
சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாய் இருந்தீர்கள்.
தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமையா இருந்தீர்கள்.
இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க
இப்பொழுதோ இப்பொழுதோ நீங்க தேவனை அறிஞ்சிருக்கீங்க,
அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க
இல்லைன்னா தேவனாலேயே நீங்க அறிஞ்சிருக்கீங்க.
பலனற்றதும் வெறுமையுமானத அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள்
பலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி
மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது
மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி?
விரும்புகிறது எப்படி? நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே.
நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நாம இன்னைக்கு ஒரு வேறு மனிதனாய் மாறப்போறோம் நம்ம எல்லாரும். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நம்ம ஒரு புதிய மனுஷன், பழைய மனுஷனை தூர விட்டுட்டு புதிய மனுஷனாய் மாறப்போகிறோம். அல்லேலூயா. இந்த இடத்துல இந்த இடத்துல பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு என்ன சொல்லுகிறார்னா, ஏற்கனவே நீங்கள் உலக வழிபாடுகளுக்கு அடிமையா இருந்தீங்க, அதுல இருந்து நீங்க திரும்ப வந்தீங்க. எங்க வந்தீங்க? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால சபைக்குள்ள வந்துட்டீங்க. சபைக்குள்ள வந்த பிறகும் திரும்பியும் நீங்க அடிமையா வழிபாடுகளுக்கு நீங்க என்ன செய்றீங்க? அடிமையா போறது எப்படி அப்படின்னு கேட்கிறார். அல்லேலூயா.
அப்ப நீங்க கேட்பீங்க, அப்படியெல்லாம் நாங்க போறது இல்லை பாஸ்டர், அப்படியெல்லாம் நாங்க போறதே இல்லையே, நாங்க அப்படியெல்லாம் சாமியெல்லாம் கும்பலையே, அன்னைக்கு நாங்க ச-, படையல வச்சோம், அதை செஞ்சு இதை செஞ்சு, இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஆனா இல்ல பிரியமானவர்களே, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சாஸ்திரம் சம்பிரதாயம் என்கிறதான ஒரு புள்ளியில வைக்கிறார். அவர் சாஸ்திரம் சம்பிரதாயங்கிற புள்ளி அந்த இடத்துல வைக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் காலத்தையும் நேரத்தையும் நீங்க பாக்குறீங்க, அமாவாசை பாக்குறீங்க, பௌர்ணமி பாக்குறீங்க, நல்ல நேரம் பாக்குறீங்க, கெட்ட நேரம் பாக்குறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இன்னைக்கு ஏன் இந்த சத்தியத்தை ஆண்டவர் உங்களுக்கு சொன்னா, உங்களுக்கு கூட அது கூட நீங்க செய்யாம கூட இருக்கலாம். ஆனா காலம் வரும்போது, காலம் வரும்போது அந்த அடிமை, அந்த, அந்த சாஸ்திர சம்பவத்துக்கு நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அடிமைப்படுத்துக்கு அந்த ஆவி ரெடியா இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நீங்க உண்மைதான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க, ஏற்றுக்கொண்டு வந்துட்டீங்க, ஏற்றுக்கொண்டு வந்துட்டீங்க. இந்த ஆவியை நீங்க சபைக்கெல்லாம் வருவீங்க. பத்து வருஷம் என்ன ஐம்பது வருஷம் கூட நீங்க அந்த ஐம்பது வருஷம் கூட நீங்க விசுவாசியா இருந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சபைக்கு வருவீங்க, செய்வீங்க. ஆனா இந்த ஆவி எந்த நேரத்துல உங்களுக்கு வரும்னா, நீங்க நல்ல நேரம், நீங்க நல்ல காரியம் பண்ணும்போது, கெட்ட காரியம் பண்ணும்போது இந்த ஆவி வந்து மிக சரியா உங்க கிட்ட வந்து கிட்ட வந்து செஞ்சு முடிச்சுட்டு தான் போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நான் கடந்த நாட்களுக்கு முன்பு, கொஞ்சம் சில நாட்களுக்கு முன்பதாக புதிய வீடு கட்டுவதற்கு, வீடு கட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக என்னைய கூப்பிட்டுருந்தாங்க. குடும்பத்தோடு எனக்கு ரொம்ப தே-, வேண்டியவங்க, எனக்கு ரொம்ப வேண்டியவங்க அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. நாங்க போனோம். நீங்க தான் அந்த இதுக்கே நீங்க பிரதிஷ்டைக்காக ஜெபம் செய்யணும் அப்படின்னு சொன்னா, நாங்க அதே மாதிரியே எப்பவும் போல துதிச்சு பாடி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி முடிச்சேன். அப்போ உடனே அவங்க சொன்னாங்க, புது வீடுன்னா பால் காய்ப்பீங்களா, அதுக்காகவும் ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. நேரா அந்த அடுப்புக்கு முன்னால போய் நின்று அந்த சட்டிக்கு மேலே வச்சு அந்த பால் ஊத்துனாங்க. அதுலேயும் வச்சு நான் ஜெபம் பண்ணிட்டேன். குடு குடுன்னு ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மா எங்க இருந்துன்னே தெரியலை. ஒரு குடும்பம், கிறிஸ்துவ குடும்பம், வார வாரம் சர்ச்சுக்கு போகிற குடும்பம். ஆமா, விளையாட்டுக்கு இல்லை. அந்த அம்மா வந்துச்சு. வந்த உடனே சட்டியில சந்தனத்துல சிலுவையை போடணும் அப்படின்னுச்சு. எனக்கு அது ரொம்ப சங்கடமா இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, சந்தனத்தை தானே ஏதோ ஒரு போட சொன்னா போட சொன்னா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலுவையை போட்டேன். போட்டு முடிச்சிட்டேன். பொறுங்க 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 பொறுங்க, அவசரப்படாதீங்க, இந்த மெழுகுத்தி வரோம், மெழுகுத்தி கொளுத்துங்க அப்படின்னாங்க. நாங்கண்ணே ஜெபம் பண்ணி முடிச்சிட்டோம். ஆண்டவர் தெளிவா ஜெபம் பண்ணிட்டாரு, ஆசீர்வதிச்சிட்டாரு. மெழுகுத்தி எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா, ஒளி வரணும்ல, மெழுகுத்தி இல்லாம எப்படி ஒளி வரும் உங்களுக்கு, ஒளி மெழுகுத்தி கொடுங்க அப்படின்னு அப்படி ஒரு முறை முறைச்சிட்டு நான் பாட்டு வந்துட்டேன். அது கூட தப்பு இல்லைங்க. சாஸ்திரம் சம்பிரதாயத்துக்கு செய்யறதுக்கு ஒரு குரூப் வரும், நான் சொல்கிறேன். ஆனால் இந்த பக்கத்துல இருந்து அவங்க வீட்டார் இருக்கா பாருங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. லேலுயா. மன வருத்தத்தோடு தான் அந்த இடத்த விட்டு நான் கிளம்புனேன். உண்மையிலே மன வருத்தம். எத்தனையோ பேர்கள் ஜெபிச்சாங்க அந்த குடும்பத்துக்காக. எத்தனையோ ஊழியக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க சந்ததியில எத்தனையோ ஊழியக்காரங்க இருந்தாங்க. அவங்க சந்ததியில எத்தனையோ ஊழியர்கள் இருந்தாங்க. அவர்கள் முன்னோர்கள் ஊழியர்களா இருந்தாங்க. இந்த குடும்பம் சாஸ்திரம் சம்பிரதாயத்துக்கு அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யாரும் என்னவும் பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்ன, நம்ம ஆண்டவரை கும்பிட்டா போதும்ல. நான் சொன்னேன், நீங்க கரெக்ட் தான். சம்பாரிச்சு கட்டின வீடு யாருக்கு? உங்க வீடு. கொடுத்தது யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து மகிமைப்படுத்தாம ஊரார் எல்லாத்தையும் உங்க வீட்டுல இருக்க ஒரு பொருள், ஒரு அரை அடி இடம் கொடுப்பீங்களா? அடுத்த ஆளுக்கு விட்டுருவீங்களா நீங்க? இல்ல, ஒரு அடி, ஒரு அடி இடம் விட்டுருவீங்களா? விட மாட்டீங்களா? அப்போ நீ ஆராதிக்கிற தெய்வத்தை மட்டும் விட்டு கொடுத்துட்டீங்க. எவனாலும் போட்டோம், எங்க வீட்டுல யார் வேணாலும் ஜெபம் பண்ணட்டும், விட்டு கொடுத்துட்டீங்க. இந்த ஆவி சும்மா இருக்காது, உங்களை தேடி வரும். அந்த அம்மா அந்த நிமிஷத்துல வந்து மெழுகுவர்த்தி வைக்கிறதுக்கு சொன்ன தவிர அதுக்கப்புறம் அந்த அம்மாவை பார்க்கவே இல்லை. பார்த்தேன், பந்தியில சாப்பிட போது பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. அந்த வீட்டுக்கும் அந்த அம்மாவுக்கும் சம்மந்தமே இல்லை. லேலுயா. உங்களுக்கு தேடி வரும். இன்னைக்கு ஒரு அபிஷேக வல்லமை உங்களுக்குள்ள வந்துடணும். இனிமேல் இந்த மாதிரி சாஸ்திர சம்பிரதாய வல்லமைகள் எதுவும் கிட்ட வரக்கூடாது. எப்போ வரும் தெரியுமா? நீங்க சாகும்போது வரும். எங்கிருந்தோ வருவாங்க. அந்த சாவுற நேரத்துல எங்க இருந்தெல்லாம் வரும் தெரியாது. இதாங்க சாஸ்திரம், இதாங்க சம்பிரதாயம், இப்படிதாங்க செய்யணும். நீங்க ஒரு விசேஷம், ஒரு பெண் பிள்ளை வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு, ஒரு ஒரு விசேஷ கூட்டம் வைக்கிறீங்க, ஒரு கல்யாணம் வைக்கிறீங்க, எங்க இருந்து வருவாங்கன்னு தெரியாது. சரியான நேரத்துக்கு வருவாங்க. உங்களை உங்களை கட்டாயப்படுத்தி அந்த இடத்துல செய்ய வச்சிருவாங்க. லேலுயா. ஜாக்கிரதையா இருக்கும். அதான் சொன்னார் பரிசுத்த பவுல், நீங்க அடிமையா போறதுக்கு, நீங்க நீங்க சுயாதீன மக்களா வந்தீங்க, நீங்க சுயாதீனமா வந்துட்டீங்க. ஆனா எதுக்கு இந்த சாஸ்திர சம்பிரதாயம் எதுக்கு உங்களுக்குள்ள வந்துச்சு, உங்க குடும்பத்துக்குள்ள வந்துச்சு? நீங்க கிறிஸ்தவங்க தான், ஊழியக்காரங்க தான், ஊழியக்காரங்க குடும்பம் தான். எங்க இப்ப நீங்க கேட்டீங்கன்னா அவர் அவர் சொல்வார், இப்ப எங்க தாத்தாலாம் ஊழியம் பண்ணாருன்னா எப்படி பண்ணுவார் தெரியுமா, எங்க மாமாலாம் ஊழியம் பண்ணாருன்னு எப்படி பண்ணுவார் தெரியுமா, எங்க சித்தப்பாலாம் ஊழியம் பண்ணாருன்னா அப்படி பயங்கரமா இருக்கும், பேசினாருன்னா கண்டிப்பா அவர் அப்படி சொல்லுவார். அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, உங்க குடும்பம் எப்படின்னு கேளுங்க, எங்க குடும்பம் மாதிரி ஒரு பரிசுத்தமான குடும்பமே இல்லை அப்படிம்பார். யாருக்கு அடிமையா இருக்கீங்க? சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு நீங்க அடிமையா இருக்கீங்க. சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு அடிமையா இருக்கீங்க நீங்க. அந்த சம்பிரதாயம், நான் இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான தேவன், பரிசுத்தமான தேவனை நீங்க உள்ள வர வைக்கும்படியாக ஆராதிக்கிறீங்க. எனக்கு கொடுத்த வீட்டுக்காக நன்றி சொல்றீங்க, அதுக்காக தான் அந்த கூட்டத்தை வைக்கீங்க. உள்ள இருளை கொண்டு நீங்களாவே வாலண்டியா உள்ள வைக்கிறீங்க. லேலுயா, அலேலுயா. இன்னும் இன்னும் கொடுக்க நான் கொஞ்சம் தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஏசாயா எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
அவர்கள் உங்களை நோக்கி
அவர்கள் உங்களை நோக்கி
அஞ்சனம் பார்க்கிறவரிடத்திலும்
அஞ்சனம் பார்க்கிறவர்கள் இடத்திலும்
முணு முணு என்று ஓதுகிற குறிகாரர் குறிகாரரிடத்திலும்
முணு முணு ஓதுகிற குறிகாரர்களிடத்திலும்
விசாரியுங்கள் என்று சொல்லும்போது
விசாரிங்கள் என்று சொல்லும் போதும் ஜனங்கள்
ஜனங்கள் தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவோ?
தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவோ?
உயிருள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமோ?
உயிர் உள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமா? லேலுயா, அலேலுயா. ஜனம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சாகிற வரைக்கும் சொல்லுவாங்க. நீங்க ஆயுசு காலம் முடிகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உன் பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, நீங்க புட்டை வைங்க, இங்கிட்டு வைங்க, அங்கிட்டு வைங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க போய் அங்க போய் தீர்த்தம் வாங்கி குடிங்கன்னு சொல்லுவாங்க. இங்க போய் மந்திரிங்க அப்படிம்பாங்க. இங்க போய் வயிற்றுக்குள்ள ஒண்ணு கிடக்க அதை எடுங்கம்பாங்க. சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்கள் எப்பொழுது எப்படி இருக்க போறீங்க? உங்களுடைய முடிவு காலத்துல எப்படி இருக்க போறீங்க? உங்க குடும்பம் நாற்பது வருஷங்க, நாற்பது வருஷம் கிறிஸ்தவங்களா இருந்தவங்க சாகும் போது என்ன செய்வாங்க தெரியுமா? சாகும் போது சாஸ்திர சம்பிரதாயம் எங்க இருந்து வருவான்? சொந்த பந்தம் வருவான். அவன் மூட்டையை போட்டு உங்க உங்க சரீரத்தை அசிங்கமாக்கிட்டு போயிடுவான். நீ நீ சம்பாரிச்சு இந்த பிள்ளைகளை நல்லா வளர்த்து கல்யாணத்துக்கு கொண்டு வந்து நீ கொண்டு வந்த இடத்துல கல்யாணத்துல பரிசுத்த குலைச்சலாக்கி அசிங்கமாக்கிட்டு போயிடுவான். நீ சம்பாரிச்ச காசு சம்பாரிச்சு சம்பாரிச்ச ஒரு வீட்டை வாங்குவ, அந்த வீட்டை அசிங்கப்படுத்திட்டு போயிடுவான். சாஸ்திரம் சம்பிரதாயங்கிற ஒரு மனிதர் அவனை இன்னைக்கு இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். என் வாழ்க்கையில நான் அநேகரை நான் பார்த்தேன். அன்னைக்கு என் முன்னால வச்சு என் கையாலேயே அந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் பண்ணும்படியாக என்னை கட்டாயப்படுத்தினான். அல்லேலூயா. பிசாசு நீங்க கண்டிப்பா விலகிதான் ஆகணும். இன்னைக்கு ஒரு அபிஷேக வல்லமை நமக்கு வாங்க போறோம். இன்னைக்கு ஒரு அபிஷேகம், அபிஷேகம் அபிஷேகத்தை நிரம்பணும், எனக்கு அபிஷேகம் தாங்கன்னு சொல்றது இல்ல, இந்த மாதிரி வல்லமையிலிருந்தும் என்னை விலக்கி தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கணும். கேட்கும் போதுதான் தேவன் ஒரு பரிசுத்தத்தின் வல்லமை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அல்லேலூயா. நீங்க நான் இன்னொரு விஷயத்தையும் கூட சொல்லுகிறேன். நீங்க கலாத்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது படிங்க.
ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன்
ம். மாம்சத்தின்படி பிறந்தவன்
ஆவியின்படி பிறந்தவனை
ஆவியின்படி பிறந்தவனை அப்போது துன்பப்படுத்தினது போல
அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும்.
நடந்து வருகிறது.
இப்பொழுது நடந்து வருகிறது. எப்படின்னா, மாம்சத்தின்படி பிறந்தவன் இஸ்மவேலு, ஆவியின்படி பிறந்தவன் ஈசாக்கு. அன்னைக்கு இஸ்மவேல் ஈசாக்கை துன்பப்படுத்தின போல இன்னைக்கும் மாம்சத்தின்படியான இருக்கதான ஆவியின் உலகம் இன்றைக்கு நமக்கு என்ன செய்யுது தெரியுமா? என்ன செய்யுது தெரியுமா? நமக்கு என்ன செய்யுது? துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அதே நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு படிங்க.
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால்
மேலும் நீங்கள் புத்திரரா இருக்கிறபடினால
அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக
அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதா
தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
ஆவியை உங்கள் இருதயங்களில் ஊற்றினார்.
ஆகையால் இனி நீ அடிமையாய் இராமல்
ஆகையால் இனி நீ அடிமையாய் இராமல் புத்திராக.
புத்திரனாயிருக்கிறாய்.
நீ அடிமை கிடையாது, நீ அடிமை கிடையாதுங்க. அந்த சாஸ்திர சம்பிரதாயத்திலிருந்து நீ நட்சத்திரத்தை பார்த்து, ராசியை பார்த்து, குறியை பார்த்து, சோசியத்தை பார்க்கறதுக்கு நீ வெளியே வந்துட்ட. இன்னும் நாலு நட்சத்திரத்தை எதுக்கு நீ பார்க்கிற? நீ அடிமை கிடையாது, நீ புத்திரனாய் மாறுகிறாய். ஆ.
கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய்.
கிறிஸ்து மூலமாய் நீ தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறாய். நீ தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறாய். பிரியமான சகோதரனே சகோதரி, இன்றைக்கு ஒரு அபிஷேகம் நம்ம வாங்க போறோம். இன்னைக்கு இன்னைக்கு நிறையா புதுசா அபிஷேகம் வா வேணுங்கிறவங்க வந்திருக்கீங்க, அபிஷேகம் பெற்றவங்களும் வந்திருக்கீங்க, ரெண்டு கூட்டத்தார் வந்திருக்கீங்க. இந்த ரெண்டு கூட்டத்தாரும் கண்டிப்பா எனக்கு ஒரு அபிஷேகம் தேவை இருக்கு. அடிமைப்படுத்துற ஆவி என்னைக்குமே என்கிட்ட இருக்கக்கூடாது. இந்த ஒரு அபிஷேகத்தை நம்ம கேட்கணும் கண்டிப்பா. அடிமைப்படுத்துற ஆவி, இந்த அடிமைப்படுத்துற ஆவி தான் நம்மளுக்கு என்ன செய்யுதுன்னா பரலோகத்துக்கு போகக்கூடாது. நீ நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், முப்பது வருஷம் நீ சர்ச்சுக்குள்ள வருவ, உண்மைதான், இருக்கலாம். நிறைய பாஸ்டர்மார்கள் உனக்கா ஜெபம் பண்ணி அனுப்புவாங்க, அதுவும் உண்மைதான். ஆனா நீ பரலோகத்துக்கு போக முடியாது. ஏன்னா இந்த ஆவி வந்து எந்த நேரத்துல வரும்னா முக்கியமான நேரத்துல நீ வந்து உன்னைய அடிமைப்படுத்திட்டு போயிடும். அல்லேலூயா. இந்த ஆவி என்னைக்கும் என் லைஃப்ல நான் சாகுற வரைக்கும் இந்த ஆவி என்கிட்ட வரவே கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தோடு தீர்மானத்தோடு நம்ம ஒப்பு கொடுப்போமானால் தேவன் இன்றைக்கு அபிஷேகத்தினால் நிரப்புவார். எல்லாரும் ஒப்பு கொடுப்போம், எல்லாரும் கண்களை மூடுவோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நான் வந்து அடிமைத்தனத்தின் ஆவி, சாஸ்திர சம்பிரதாயங்கிறதான நாள் பார்க்கிற, ராசி பலன் பார்க்கிற இந்த அடிமைத்தனத்தின் ஆவி, நாள் பார்க்கிறது, சாஸ்திர சம்பிரதாயங்கிறத வழக்க பார்க்கிறதான இந்த அடிமைத்தனத்தின் ஆவி எனக்கு என்றைக்கு எப்பொழுது இருக்கக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய அபிஷேக வல்லமை எனக்கு ஊற்றுங்க. உம்முடைய அபிஷேக வல்லமை எனக்கு ஊற்றுங்க ஆண்டவரே. ஒரு அக்கினி வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஒரு அக்கினி வல்லமை இறங்குவதாக. எல்லாரும் ஒப்பு கொடுப்போமாக. ஒரு அக்கினி வல்லமை இறங்குவதாக. ஒரு அக்கினி வல்லமை இறங்குவதாக. ஒரு அபிஷேகத்தின் வல்லமை இறங்குவதாக. அடிமைத்தனத்தின் ஆவிகள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக, நுகம் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுப்போம். பல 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 கிலோ பல கல பல கல பல கல. என் பிரியமான என் பிள்ளைகளை கலபா கலபால கலபா. என் சமூகத்துக்கு வந்து என் பலத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். கலபால கலபால பல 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 கிலோ பல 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 கிலோ பல. இந்த உலகத்துக்கு என் மகிமையை காட்டும்படியாக உங்களை அழைத்தேன். காலா பாலா காலா பாலா காலா பாலா காலா. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்கள் யுத்தத்துக்கு புறப்படுவது மட்டும்தான் உங்க வேலை. அந்த யுத்தம் செய்து ஜெயத்தை கொடுப்பது என்னுடைய வேலை. காலா பாலா காலா பாலா காலா காலா பாலா காலா. இதுவரை நீங்கள் காலாட்களோடு ஓடினீர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கள் குதிரைகளோடு ஓட போகிறீர்கள். உங்களுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பலத்தினாலே ஓடுகிறீர்கள். பால காலா பால காலா காலா பால காலா. இந்த வருட இறுதியில காலா பாலா காலா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாய் அறுவடையை காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காலா பாலா காலா பா. பொறுப்படுத்திக் கொள்ளும், பொறுப்படுத்திக் கொள்ளும்.